அண்ணாமலை பாஜகவை தள்ளி வைக்கிறாரா அல்லது பாஜக அண்ணாமலை தள்ளி வைக்கிறதா?
தொண்டர்கள் கலந்து கூடிய ஒரு கூட்டம்னா அண்ணாமலை தான் தமிழக பாஜக. கைத்தட்டல்ல அண்ணாமலை மோடி கிட்ட கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டு போதுமான சீட்டு எடப்பாடி தரலன்னா அண்ணாமலை தான் பாஜகங்கிறத அமித்ஷா உணர்வார், மோடி உணர்வார், நட்டா உணர்வார், பி எல் சந்தோஷ் உணர்வார். இங்கன்னா மரியாதை தலைவர்கிட்ட இல்லைன்னாலும் கைத்தட்டல்ல தொண்டர்கள். சசிகலா பதவி ஏற்ற போது எத்தனை பேர் அதை எதிர்த்து களத்துக்குள்ள நின்னா அதிகாரத்தை எதிர்த்து அண்ணாமலை தான் பாஜகன்னு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடம் இடம் தமிழ்நாட்டுக்குள்ள வரும்னா
அதிமுகல ஒரு நரி இருக்கு அப்படின்னு சொல்லி நேத்து கே சி பழனிசாமி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அந்த நரி யாரு சார்?
அவர் சுத்த வீரன், என் நண்பர்.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
அதிமுகல ஒரு நரி இருக்கு அப்படின்னு சொல்லி நேத்து கே சி பழனிசாமி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அந்த நரி யார் அப்படிங்கிறது கீழே கமாண்ட்லேயே வந்து மாறி மாறி ஒருத்தருடைய பெயரையே குறிப்பிட்டு நிறைய பேர் கமாண்ட் பண்றாங்க அவருடைய அந்த அறிக்கையில படிக்கும் போதே. அந்த நரி யாரு சார்?
அவர் சுத்த வீரன், என் நண்பர்.
ம்
மாறுபட்ட கருத்து எனக்கும் அவருக்கு இருக்கு, அது வேற விஷயம். சுத்த வீரன் அந்த வார்த்தை சொல்ல முடியாது.
ம்
அதாவது சசிகலா பதவி ஏற்ற போது எத்தனை பேர் அதை எதிர்த்து களத்துக்குள்ள நின்னா அதிகாரத்தை எதிர்த்து. சசிகலா பொதுச் செயலாளர் வந்த பிறகு பொதுச் செயலாளர் குடும்பத்தை தள்ளி வைக்கணும்னு எவன் அறிக்கை கொடுக்க முடிஞ்சது? கேஸ் யாரு? கே பி முனுசாமி தாங்க சொல்றேன், என் நண்பர் சுத்த வீரர். நீ சும்மா நீ ஒருத்தர் சொல்லிவிடக்கூடாது. எனக்கும் என் நண்பருக்கும் கோபத்தில் ஆயிரம் நான் பேசியிருப்பேன். பெரியாருக்கு பாரதத்தை வாங்கி கொடுத்துட்டாரா, பெரியாருக்கு பாரதத்தை வாங்கி கொடுத்துக்கிட்டு சமூக நீதி சூறையாட முடியாது அவர் நான் சொல்லியிருப்பேன். அது வேற விஷயம். அவர் தெளிந்த அரசியல்வாதி, தீர்க்கமானவர், உறுதியானவர். அன்னைக்கு அவர் சசிகலா குடும்பத்தை ஒதுக்கி வைக்கணும்னு சொல்லும்போது அவர் நக்சலைட் நக்சலைட்னு சொன்னாப்ல. அப்ப நானும் கண்ணன் சத்திரியர் தான் அவர்கிட்ட போய் சொன்னோம், அண்ணே சொல்லிட்டு போறானே நக்சலைட்டுன்னா பவர்ஃபுல்லானவன் உறுதியானவன் அர்த்தம் பண்ணேன்னு அந்த வார்த்தையை நம்ம அவர்கிட்ட சொன்னோம். அது மட்டும் இல்லை, ஏடிஎம்கே கான்ஸ்டியூஷன் அவர் கையில கொண்டு கொடுத்தது எங்க டீம் தான் கொண்டு கொடுத்தோம். அதுவும் இதே கே சி பழனிசாமி இன்னொருத்தரை அனுப்பி வாங்கினார். அவர் இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சிக்குள்ள மீண்டும் ஒரு வனவாசம் போய் திரும்பி வந்து வந்துட்டாரு. அவரை அனுப்பி கே சி பழனிசாமி அதை வாங்கினார். இவர்கிட்ட நானும் கண்ணன் சத்திரியர்னு வன்னியர் சமூகத்தை சேர்ந்த தம்பி தான் போய் கான்ஸ்டியூஷன் இது அதிமுக இதுங்கிறத கொடுத்தோம். ஃபைட் பண்ணாருங்க சசிகலாவுக்கு எதிராக, சசிகலாவுக்கு எதிராக ஃபைட் பண்ணாருங்க. சும்மா நீங்க ஒருத்தரை கண்ணை மூடிக்கிட்டு ஒரு அக்யூசேஷன் சொல்ல சொல்லக்கூடாது. அவர் அவருக்கு அரசியலை பண்றாரு.
அவருக்கு அரசியல்ல அவர் எந்த அளவுக்கு மேம்பட முடியுமோ அதுக்கான இதுகளை பண்றாரு.
ம்.
இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு வன்னியர்கள் நம்பி தான் அரசியல் பண்ண முடியும்.
ம்.
நார்த்தில் வன்னியர் சமுதாயத்தில் அவர் ரொம்ப முக்கியமானவர் இருக்கிறாரு K P K P Munusamy.
ம்.
C V சண்முகமும் முக்கியமானவராக இருக்கிறாரு. சி வி சண்முகத்துக்கு எனக்கும் பெரிய பிரச்சனைகள் இருக்குது, அதை நான் ஃபேஸ் பண்ணிக்குவேன். பட் அவருக்குள்ள பேக்கிங்கும் அவருக்குள்ள செல்வாக்கையும் என்னைக்கு நான் குறைச்சி சொன்னேன்?
ம்.
சி வி சண்முகத்துக்குள்ள பேக்கிங்கும் செல்வாக்கையும் என்னைக்கு நான் குறைச்சி சொல்லுவேன்? நான் கிண்டல் பண்ணிக்குவேன், கேலி பண்ணிக்குவேன், அது வேற விஷயம். பட் செல்வாக்குங்கிற வளையத்தில் கே பி முனுசாமி பேக்கிங் உள்ளவர் தான். அவர் அவருக்கு அரசியலை பண்றாரு. கே சி பழனிசாமி அந்த குற்றச்சாட்டை சொல்றது வந்து எனக்கு உடன்பாடானது கிடையாது, சரி முறையற்றதுன்னு தான் நான் பார்க்குறேன்.
இப்ப கே பி முனுசாமி வந்து அந்த நம்ம ட்விட்டர்ல அந்த இதுல பார்த்தோம்னா அவர் வந்து யாரெல்லாம் வந்து வெளியேற்றிருக்கார் அப்படின்னா ஓபிஎஸ்ல இருந்து தினகரன்ல இருந்து சசிகலா அம்மையார்ல இருந்து இன்னைக்கு வந்து செங்கோட்டையன் வரைக்குமே வந்து கே பி முனுசாமி வந்து வெளியேற்றிருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த நான்கு பேருமே வந்து பாஜகவுடைய கூட்டணியில இருக்கிறவங்க, அதாவது இருந்தவங்க. இதுல இருந்து நம்ம பார்க்கும்போது கே பி முனுசாமி வந்து பிஜேபியை விரும்பல அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? அந்த பேசக்கூடியவங்கள
அதெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை. பிஜேபி தான் இவங்க பின்னாடி இருக்கு. அதை ravindran duraisamy டீம் அதை என்ன ஒரு வார்த்தையை சொல்லி தான் என்ன சொன்னார், இது பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த கூட்டணி முடிவானதுங்கிற மாதிரி எல்லா பத்திரிகையாளர்கிட்டையும் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு. அப்போ அவர் நண்பராக இருந்து நம்மளை இப்படி விமர்சனம் பண்றாருங்க தான் நான் டைரக்டா அவருக்கு எதிராக சில விமர்சனங்களை அடித்தேன். பட் அவருக்கு மெரிட்டை என்னைக்கு நான் குறைச்சி அடிக்க மாட்டேன். தரக்குறைவான வார்த்தைகளில் சி வி சண்முகத்தையோ எடப்பாடி பழனிசாமியையோ கே பி முனுசாமியோ யாரையும் நான் தரக்குறைவான வார்த்தையில நான் விமர்சனம் பண்ண மாட்டேன். இந்த வார்த்தை அவருக்கு எதிராக உள்ளதெல்லாம் தவறான வார்த்தை. அவர் சிங்கமா நின்னவர் தான், வீர வன்னிய சிங்கமா நின்னவர் தான் சசிகலாவுக்கு எதிராட்டு. அதை எப்படி நம்ம மறந்துட்டு பேச முடியும்? உண்மைங்க அது. அதனால ஒன்றும் அந்த விமர்சனம் எனக்கு ஏற்புடையது அல்ல. பாஜக விஷயத்துல எனக்கும் அவரு கூட மாறுபாடு உண்டு. என்ன கூட அவர் பத்திரிகையாளர்கிட்ட விமர்சிச்சிருக்காரு, அதுக்கு நான் கோவப்பட்டு அவருக்கு எதிரான விமர்சனங்களை வச்சிருக்கிறேன். ரியாலிட்டி அவருக்கு அரசியல் வரலாறு பெருசு, அவர் போல்டா நின்ன ஒரு தலைவர் தாங்கிறது மாறுபட்ட கருத்து யாருக்கும் இருக்க முடியாது.
அண்ணாமலை ஒரு இரண்டு நாளுக்கு முன்னாடி திரு அமித்ஷா அவர்களுடைய அந்த கூட்டத்துல கலந்துக்கல அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. அது அண்ணாமலையை வந்து அண்ணாமலை பாஜகவை தள்ளி வைக்கிறாரா அல்லது பாஜக அண்ணாமலை தள்ளி வைக்கிறதா?
திருமணங்கள் அதெல்லாம் இருந்தனால போகலன்னு சொல்றாரு.
ம்.
அங்க போய் அண்ணாமலைக்கு எதுவும் ஆக வேண்டியதில்லை.
ம்.
தொண்டர்கள் கலந்து கூடிய ஒரு கூட்டம்னா அண்ணாமலை தான் தமிழக பாஜக கைத்தட்டல்ல எல்லாரும் தெரியும்.
ம்.
அண்ணாமலை ஸ்டேஜில் வந்துட்டாருன்னா அண்ணாமலை தான் பாஜகங்கிறத அமித்ஷா உணர்வார், மோடி உணர்வார், நட்டா உணர்வார், பி எல் சந்தோஷ் உணர்வார். எந்த கூட்டம் எங்கன்னாலும் காரியகர்த்தாக்கள் பார்ட்டிக்காரங்க வந்தாங்கன்னா, ஆர்எஸ்எஸ் கேடர்ஸும் பிஜேபி காரியகர்த்தாக்களும் வந்தாங்கன்னா அண்ணாமலை தான் லீடர்னு தெரியும். அங்கே போய் என்ன ஆக போகுது?
ம்.
பதவி இழந்த பிறகு அந்த பழைய மரியாதை இருக்காது.
ம்.
சரி, நமக்கு என்ன ரோலு, நம்ம என்ன செய்யணும்னு தலைமை சொல்றதோ அதை செய்யணும். இவங்க மற்ற தமிழிசை, பொன்னாரு, வானதி, நயினார் இவங்கெல்லாம் போயிட்டு வரேன்னு அவர் போகல.
ம்.
இங்கன்னா மரியாதை தலைவர்கிட்ட இல்லைன்னாலும் கைத்தட்டல தொண்டர்கள் தூக்கி விட்டுருவான், அண்ணாமலை தான் பாஜகன்னு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடம் இடம் தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்னா அண்ணாமலை முத ஆளாக நிற்பார். அரசியல்வாதி தானே அண்ணாமலை. இதில் அங்கே போய் பழைய மரியாதையும் இருக்காது, இதுவும் இருக்காது, என்னத்தையும் போட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. எதுக்கு வம்பு, பேசாமலே இருந்துக்கிடுவோம். அங்கே பேசாமல் இருக்கிறதா, அங்கே போகாமல் இருக்கிறதா நம்ம பப்ளிசிட்டி முக்கியத்துவம்னு போகலை.
ஏன்னா இந்த இந்த கேள்வி எதற்கு எழும்புதுன்னா, அதற்கு முன்பாக வந்து திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் அண்ணாமலைக்கும் பிரச்சனை, அதை வந்து டெல்லியில கூப்பிட்டு கொஞ்சம் பேசுனாங்க, அந்த அதிருப்தியில இதுல போகலங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க.
கல்யாணத்தை சொல்லிக்கிட்டாரு. இதெல்லாம் வதந்தி. என்ன பிரச்சனை, என்ன பேசுனாங்க, இதெல்லாம் வதந்திகள், வெறும் வதந்திகள். இப்போ அண்ணாமலை மோடி கிட்ட கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டு போதுமான சீட்டு எடப்பாடி தரலன்னா சீமான சிஎம் கிட்டோம்னா நிர்மலா அம்மையாரும் சீமான் சீஃப் மினிஸ்டர் தான் சொல்ல போறாங்க. பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு சொன்ன சீமான ரொம்ப மகிழ்ச்சியோட சொல்லுவாங்க. ஆடிட்டர் குருமூர்த்தியும் சொல்லத்தான் போறாங்க. ஸோ இதில் அண்ணாமலைக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் உள்ள விரோதங்கிறது வெளிப்படையாக எதுவுமே நமக்கு வந்த மாதிரி தெரியல.
மதிமுகல ஒரு பிளவு. இன்னைக்கு ஒரு அறிக்கை வந்து வைகோ அவர்கள் வெளியிட்டிருக்கிறாரு. மல்லை சத்யா அவர்கள் நீக்கப்பட்டது. நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த நீக்கத்தை?
லாஜிக்கல் இன்க்ளூஷன், மல்லை சத்யா இறுதியாக வந்து நீக்கப்படுவாருங்கிறது தெரிஞ்சதுதான். உடனே நீக்காண்டான்னு ஒரு லாங் ரோப் கொடுத்து நீக்கியிருக்காங்க, அவ்வளவுதான்.